السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الملائكة لا تدخل بيتا فيه تماثيل. رواه متفق عليه. أو كما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் எங்களுடைய இறுதி தூதர் சன்மார்க்க போதகர் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் அடிச்சோடுகள் எல்லாம் அணுவணுவாய் பின்பற்றிய அன்னாரின் உத்தம நபித்தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், சாலிஹீன்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நமது மௌத்து வரைக்கும் பொழிந்து கொண்டே இருக்கட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய தொடர் சொற்பொழிவில் பத்தாவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். பேசக்கூடிய கேட்கக்கூடிய விடயங்களை நமது வாழ்வில் எடுத்து வாழ வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானா. இன்றைய சிந்தனையில் சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இஸ்லாம் அடிப்படையில் எங்களுடைய இல்லங்கள், எங்களுடைய வீட்டை நாம் எப்படி அமைச்சுக்கணும், இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகளில் எங்களுடைய வீடு அமைய வேண்டும் என்று சொன்னால் நாம முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிற சில சிந்தனைகளை நாம கொஞ்சம் எடுத்தோம் என்று சொன்னால் மிகவும் நன்றாக உகந்ததாக இருக்கும். மேலானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு இருப்பிடத்தை ரப்புல் ஆலமீன் நமக்காக வேண்டி கொடுத்திருக்கிறான்.
எங்களுடைய வீட்டை அல்லாஹு தாலா நாம ஓய்வு பெறுவதற்காக, மன நிம்மதி பெறுவதற்காக அல்லாஹு தாலா எங்களுடைய இல்லறங்களை அமைச்சு கொடுத்திருக்கிறான். சிலர்களுக்கு சிறிய வீடுகளாக இருக்கும், சிலர்களுக்கு பிரம்மாண்டமான பெரிய வீடுகளாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் மன நிறைவான ஒரு இல்லறம் இருக்குதுங்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு நிஅமத், அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, ஒரு வீட்டுக்கு நாம் போகிறோம் என்று சொன்னால் அதில் நாம் நடந்து கொள்ளக்கூடிய விதத்தை குர்ஆன் எந்த அளவுக்கு சொல்லுதுன்னா, நான் மேலே ஓதி காண்பித்த இந்த குர்ஆனுடைய வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகாக சொல்றான் என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்ஹுலூ புயூதன் கய்ர புயூதிக்கும் ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா. ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய உங்க அல்லாத அடுத்தவர்களுடைய வீட்டுக்கு போகக்கூடிய சந்தர்ப்பத்துல நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் வந்துச்சுன்னு சொன்னால், ஹத்தா தஸ்தஅனிசு வ துஸல்லிமு, முதல்ல அவர்களுக்கு நீங்க சலாம் சொல்லணும். அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க சலாம் சொல்லணும். அலா அஹ்லிஹா. சலாம் சொன்னதுக்கு பிறகு, அவர்கள் சலாத்துக்கு பதில் சொன்னதுக்கு பிறகுதான் நீங்க அந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன், அனுமதி. ஆனால் நீங்க சலாம் சொல்றீங்க, இன்னைக்கு காலிங் பெல் ஆகிருச்சு எல்லா வீட்லயும், காலிங் பெல் அடிக்கிறீங்க, ஃபைல்லம் தஜிது ஃபீஹா அஹதன், யாரும் உங்களுக்கு பதில் கொடுக்கல, வீட்டுள்ளுக்கு இருந்து எந்த ஒரு பதிலும் நமக்கு வரல. ஃபலா தத்ஹுலுஹா ஹத்தா யுஸன லக்கும், உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கிற வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள நீங்கள் நுழைய வேண்டாம். ஃபலா தத்ஹுலுஹா, நீங்க நுழையக்கூடாது, உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கிற வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது. வீட்டுல உள்ள இருந்து எப்படி நம்மளுக்கு அழைப்பு வருதுன்னு சொன்னால், எல்லாம் பாருங்க, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல எவ்வளவு அழகாக சொல்றான். ஒரு வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய சந்தர்ப்பத்துல இஸ்லாம் என்ன சொல்லுது, இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன. ஹைர், அவங்க பதில் சொல்லாத வரையில நம்ம உள்ள நுழையக்கூடாது. பதில் எப்படி வருது? உள்ள இருந்து காலிங் பெல் அடிச்சாச்சு அல்லது சலாம் சொல்லியாச்சு, உள்ள வரவான்னு கேட்கிறோம், உள்ள இருந்து எப்படி பதில் வருது? ஒண்ணு பதிலே வரல, அல்லது எப்படி பதில் வருது? வ இன் கீல லக்கும், உங்களுக்கு எப்படி சொல்லப்படுதுன்னு சொன்னால், இர்ஜிஉ, நீங்க போயிடுங்க, இங்க யாரும் வராதீங்க, போயிடுங்க. அல்லது வீட்டுல யாரும் இல்ல, வீட்டுல ஆண்கள் இல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு செய்திகள் உங்களுக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னால், ஃபர்ஜிஉ, நீங்க உடனே என்ன செஞ்சுன்னு வெளியாகிடணும், அந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது. காரணம் மேலானவர்களே, ஹுவ அஸ்கா லக்கும், அதுதான் உங்களுக்கு உகந்தது, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஒரு வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய சூழ்நிலையை இஸ்லாம் எப்படி சொல்லி கொடுக்குது அழகான முறையில. நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், போன உடனே அந்த வீட்டுக்கு வாசக்கடையில நிக்க கூடாது, நேராக நிக்க கூடாது. அந்த வாசக்கடையுடைய ரைட் சைட்ல வலது பக்கத்துல நிக்கணும், சலாம் சொல்லணும், அல்லது காலிங் பெல் இருக்குதா காலிங் பெல் அடிக்கணும். வீட்டுல பர்மிஷன் வந்துச்சா அதுக்கு பிறகுதான் நம்ம உள்ள நுழையணும். சம்யா சங்கார் அவர்களே, ஏன் மார்க்கம் எவ்வளவு தெளிவாக இந்த செய்திகளை சொல்லுதுன்னு சொன்னால், இதுல பலவிதமான நுட்பமான விஷயங்கள் உள்ள அடங்கி இருக்குது. முதலாவது செய்தி, அனுமதியை பெற்றுதான் வரணும் என்கிற ஒரு முதலாவது குறிக்கோள். இரண்டாவது, வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் அநேகமானவர்கள் பெண்களாக இருப்பார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம போகக்கூடிய நிலைமைகள் இருக்க வேண்டும். அதனால் தன் மார்க்கம் இவ்வளவு செய்திகளை சொல்லுது. இரண்டாவது சங்கையான அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய அளப்பெரும் நிஅமத்துகள் உலகத்துல நான்கு. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அர்பஉம் மின ஸஆதா, நாலு விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல மனிதருக்கு கொடுத்து ரப்புல் ஆலமீன் அவரை அழகு பார்க்கிறார். அதுல முதலாவது தான் அல் மர்அத்து ஸாலிஹா, நல்ல மனைவி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு பரக்கத். துணைவி எதுவரைக்கும் சந்தோஷத்தை ஈடு கொடுக்கிறாங்களோ, தொழிலாக இருக்கட்டும், விவசாயத்திலாக இருக்கட்டும், எங்களுடைய மற்ற மற்ற எல்லா லைஃப்ல அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு பார்ட்னராக நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறாங்களோ, அல்ஹம்துலில்லாஹ் அது வரைக்கும் சந்தோஷமான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுப்பான். காரணம், மனைவியுடைய அந்த போங்கு இருக்குது பாத்தீங்களா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லாருக்கும் அதை அமைச்சு கொடுக்கிறது கிடையாது. ஆனால் இப்படி அமைந்து விட்டதுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அளப்பெரும் நிஅமத்தை கொடுத்திருக்கிறான். அல் மர்அத்து ஸாலிஹா. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மஸ்கனுல் வாசி', ஒரு நல்ல சந்தோஷமான குடியிருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த நான்கும் யாருக்கு அமைஞ்சிருச்சோ உலகத்தில் அவர் எல்லா செல்வங்களையும் பெற்றுக்கொண்டார். முதலாவது நல்ல மனைவி, இரண்டாவது குடியிருப்பதற்காக வேண்டியுள்ள ஒரு சந்தோஷமான ஒரு இல்லறம், அவருக்கென்றே இருக்கக்கூடிய சொந்தமான ஒரு வீடு, அல்லாஹ் அவருக்கென்றே கொடுத்த ஒரு நிஅமத். இந்த இல்லம் அது சின்னதாக இருக்கும் பெரியதாக இருக்கும், அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் அந்த வீட்டில் நுழைந்தால் ஒரு விதமான சந்தோஷம், அந்த வீட்டில் நுழைந்தால் ஒரு விதமான மன நிம்மதி, ஒரு ஆறுதல் கிடைக்கும் என்று சொன்னால் அதுதான் அந்த மனுஷனுடைய நிம்மதி, அதுதான் அந்த மனுஷனுடைய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். சங்கையானவர்களே, மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார்கள், வல் ஜாரி ஸாலிஹ், அண்டை வீட்டார்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அண்டை வீட்டார்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்கிற வார்த்தை தான் ஹதீஸ்ல வருது ஒழிய, முஸ்லிமான அண்டை வீட்டார்கள், கலிமா சொன்ன அண்டை வீட்டார்கள் என்கிற வார்த்தை மட்டும் வரல. அப்ப அண்டை வீட்டார்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களோட நளினமாக எந்த அளவுக்கு நாம நடந்துக்கிறோமோ அல்ஹம்துலில்லாஹ் அது வரைக்கும் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்குரிய மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக நம்மளை அமைத்துக் கொடுப்பான்.
நாம இந்த தைரியத்தில் வெளியே போகலாம். காரணம், அண்டை வீட்டார்கள் ஒரு எங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கிறாங்க. அண்டை வீட்டார்கள் எங்களுக்கு ஒரு எல்லா விஷயத்திலையும் எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டியாக இருக்கிறாங்க. சங்கையானவர்களே, அந்த அளவுக்கு அந்யோன்யமாக பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் ஒரு மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய மூன்றாவது கிஃப்ட், அண்டை வீட்டார்கள், எய்த்த வீட்டார்கள் நல்லவர்களாக அமைவது. அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் முரக்கபுல் ஹனே, மனதுக்கு பிடித்த ஒரு வாகனம். அது பைக்காக இருக்கலாம், அல்லது காராக இருக்கலாம், அல்லது சாதாரணமா சைக்கிளாக இருக்கலாம். அவருடைய மனசுக்கு பிடிச்ச வாகனமாக இருக்குது. ஆனால் ரப்புல் ஆலமீன் இந்த நாலு விஷயத்தையும் ஒரு மனுஷனுக்கு கொடுத்துட்டான்னு சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அவர் பெற்றுக்கொண்டார். சங்கைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இஸ்லாம் வழிவகுக்கக்கூடிய இந்த இல்லறத்துடைய வாழ்க்கையில இஸ்லாம் சொல்லக்கூடிய குறிப்பான ஒரு செய்தி, வயுஹிப்புல் முத்ததாஹிரீன், சுத்தமாக இருப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்புகிறான். எனவே மார்க்கத்துல முதலாவது ஹதீஸே சுத்தத்தை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. தொழுகை, நோன்பு, ஹதீஸ், ஜக்காத் எல்லாமே இருக்குது சங்கையானவர்களே. மார்க்கம் என்று சொன்னால் இந்த ஐந்து தூண்கள் தான். ஆனால் எல்லாத்துக்கும் முன்னாடி எந்த கிதாபை எடுத்து பார்த்தாலும் சுத்தத்தை பற்றி தான் முதலாவதாக பேசப்படும். காரணம், இஸ்லாத்துடைய முதல் முதன்மையானதே சுத்தம் தான். சுத்தத்துக்கு பிறகுதான் மத்த எல்லாமே, சுத்தத்துக்கு பிறகுதான் இஸ்லாம். அந்த சுத்தம் தான் முதலாவது மார்க்கம் சங்கையானவர்களே. எனவே வீடு பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். வீட்டை பார்த்தால் அலங்கோலமாக இருக்கக்கூடாது. அருமையானவர்களே, அதுலேயும் குறிப்பான ஒரு செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னால், இன்னல் மலாயிகத லா தத்ஹுலு பைத்தன் ஃபீஹி தமாசில் முத்தஃபகுன் அலைஹி. எந்த வீட்டுல வரைபடங்கள் இருக்கின்றதோ, உருவப்படங்கள் இருக்கின்றதோ, அந்த வீட்டுக்கு ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழையவே மாட்டார்கள். அருமையானவர்களே, எங்களுடைய வீட்டை நாம பாதுகாக்கணும் என்று சொன்னால் உருவப்படங்கள் இல்லாத வீடாக நாங்கள் அமைத்திட்டோம் என்று சொன்னால் ரஹ்மத்துடைய மலக்குமார்களுடைய வருகை எங்க வீட்டுக்கு அதிகமாக இருக்கும். மூன்றாவது செய்தி சங்கையான அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, எங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் பரக்கத்தை எதிர்பார்க்கிறோம். வீட்டுக்கு நாம பரக்கத்தை எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் எல்லா இடத்திலையும் லஅனத்தை திறந்து வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எதிர்பார்த்தால் எந்த விதத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத் செய்வான்? சங்கையானவர்களே, வீட்டுல தொழுகை இருக்குதா? நஃபிலான தொழுகைகள் தொழுகிறோமா? சுன்னத்தான தொழுகைகள் தொழுகிறோமா? ஃபர்லான தொழுகைகளை நேரத்துக்கு தொழுகிறோமா? சரி, ஆண்கள் பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. பள்ளிவாசலுக்கு போனதுக்கு பிறகு அவங்க பள்ளிவாசல்ல அவங்களுடைய கடமைகளை முடிச்சிட்டு வர்றாங்க. பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போதே அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக துஆவை ஓதிட்டு பள்ளிவாசலுக்குள்ள நுழையறாங்க. பெண்களாகிய நீங்க செய்யக்கூடிய அமல்கள் என்ன? உங்களுடைய பள்ளிவாசலே உங்களுடைய வீடுதான். எந்த வீட்டுல பிரேயர் ஹால் இருக்குது, டைனிங் ஹால் இருக்குது, பாத்ரூம்க்கு தனியா இருக்குது, மேலானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். வீட்டை அமைச்சிட்டோம் என்று சொன்னால் அதுல குறிப்பாக பிரேயர் ஹால் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்னதான ஒரு ரூம், முசல்லா, நாம தொழக்கூடிய இடம். அந்த இடத்துல எதுவுமே நடக்காது. ஒன்று தொழுக, திக்ர், ஃபிக்ர், குர்ஆன், இதுதான் அந்த இடத்துல நடைபெறும். ஆனால் அதை இன்னைக்கு தவிர்த்துட்டு மத்த வேற எல்லாத்தையும் டெக்கரேஷன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வீட்டுல சம்பந்தமே இருக்காது. சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, பயணத்திலிருந்து வருவாரு, நல்லா இருக்கக்கூடிய பால்கனி, அதை இடிச்சிட்டு கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ரூபாய் அதுக்கு லாஸ் ஆயிருச்சு. நல்லா இருக்கக்கூடிய இடம் தான். ஆனால் வீட்டை புனரமைப்பது மார்க்கம் வேண்டான்னு சொல்லல, இஸ்ராஃப் மார்க்கம் வேண்டான்னு சொல்லுது. இஸ்ராஃப் மார்க்கம் தடுக்குது. அதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் கொஞ்சமாக அவர்களுடைய உள்ளத்துல பதிவு செய்ய வேண்டும். இது உங்களுடைய கடமை. அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிஅமத்தை கொடுத்துட்டான். நாங்கள் அதை எந்த காரணத்துக்கு கொண்டும் இஸ்ராஃப் செய்யக்கூடாது. ஆனால் அந்த வீட்டுல எந்த அளவுக்கு நாங்கள் அலங்கரிக்க வேண்டும் என்று சொன்னால் அமல்களை கொண்டு அலங்கரிக்க வேண்டும், குர்ஆன் ஓதுறதை கொண்டு அலங்கரிக்க வேண்டும், தொழுகைகள் கொண்டு அலங்கரிக்க வேண்டும். சங்கி மிகுந்த அல்லாஹ்வின் அடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, நீங்க வீட்டுல தொழுகிறீங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படுது. பாங்கு சப்தம் நம்ம வீட்டுல காதுல கேக்குது. பாங்கு சத்தம் கேட்ட உடனே எந்த பெண்மணி முசல்லாவுக்கு போய் தொழுகிறாங்களோ அந்த வீட்டுக்கு ரப்புல் ஆலமீன் அளப்பெரும் நிஅமத்துகளை, அளப்பெரும் பரக்கத்துகளை ரப்புல் ஆலமீன் செய்கிறார். ஆனால் இன்றைக்கு பெண்மணிகளுடைய வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால் சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். டிவிலேயே வாழ்க்கை கழியக்கூடிய சூழ்நிலை, சீரியல்லையே வாழ்க்கை கழியக்கூடிய சூழ்நிலை, அடுத்தவர்கள் பத்தி பேசுறதே வாழ்க்கை கழியக்கூடிய சூழ்நிலை. மேலான தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம ஃபியூச்சர், நம்ம பிள்ளைகளுடைய ஃபியூச்சரை நம்ம கவனத்துல கொண்டு முதல்ல எங்க வீட்டுல ஒரு அமல் நடக்க வேண்டும் என்று சொன்னால் தொழுகையை ஆரம்பிங்க. பாங்கு சொல்லி முடிச்ச உடனே தொழுகை ஆரம்பிங்க. எங்க நீங்க முசல்லாவை போடுறீங்களோ அந்த முசல்லாவுக்குள்ள போறப்ப, அந்த முசல்லாவுல காலை வைக்கிறப்ப அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக, பள்ளிவாசல காலை வச்சுட்டீங்க, அந்த முசல்லா தான் உங்களுடைய பள்ளிவாசல். தொழுகை எல்லாத்தையும் முடிச்சுட்டு, எல்லா அமல்களையும் முடிச்சுட்டு, ஓதுறீங்களா, தொழுகிறீங்களா, திக்ர் செய்றீங்களா, அந்த முசல்லாவில எல்லா அமல்களையும் முடிச்சுட்டு முசல்லாவை விட்டு வெளியே வர்றீங்களா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக, பள்ளிவாசலை விட்டு வெளியே வரக்கூடிய ஓதுற துஆவை நீங்க முசல்லாவில இருந்து வெளியே வரப்ப, முசல்லாவுக்குள்ள நுழையிறப்ப அந்த துஆவை ஓதிட்டீங்கன்னு சொன்னால் சுன்னத்தான காரியத்தை நிறைவேற்றி நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். இது எத்தனை தாய்மார்களுக்கு, எத்தனை பெண்மணிகளுக்கு தெரியும்? ஆனால் சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலையும் முஅல்லமாக்கள் இருக்கிறாங்க, முபல்லிகாக்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஓதக்கூடிய அந்த சூழ்நிலையில அவர்களிடத்துல எந்த வரைக்கும் பேணுதல் இருக்குமோ, அமல்களுடைய பேணுதல் இருக்குமோ, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த வீட்டை பாதுகாப்பான், அந்த வீட்டில் இருப்பவர்களை பாதுகாப்பான், மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். மேலானவர்களே, கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதப்படுது? நம்ம வீட்டுக்கு முசீபத்தா இருக்குது, நம்ம வீட்டுக்கு லானத்தா இருக்குது, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அதிகமாக இருக்குது. எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா ஓதப்படுது? சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எந்த வீட்டுல சூரத்துல் பக்கரா தொடர்ச்சியாக மூணு நாளைக்கு ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல ஷைத்தான் இருக்க மாட்டான். அந்த வீட்டுல ஷைத்தான் இருக்க மாட்டான். நான் சொல்லல, ஹதீஸ் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி எந்த வீட்டுல ஆயத்துல் குர்சி ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய நிஅமத்துகளை செய்கிறான், நிறைய அருட்கொடைகள் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். மேலானவர்களே, குர்ஆன்ல சையதுல் ஆயி, குர்ஆனுடைய தலைமையான ஆயத்துன்னு சொன்னால் ஆயத்துல் குர்சி. இந்த ஆயத்துல் குர்சி அங்கங்க செவத்துல தான் ஒட்டப்பட்டுக்கிட்டே ஒழிய வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே மனநம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே ஆயத்துல் குர்சியை நாம அடிக்கடி அடிக்கடி வீட்டுல ஓதிக்கிட்டே இருக்கணும். சங்கையானவர்களே, ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நாங்க பாதுகாப்புக்கு நாங்க அல்லாஹ் இடத்துல துஆ செய்ய வேண்டும். எல்லா இடத்துலையும் ஆயத்துல் குர்சி ஒட்டப்பட்டிருக்குது, எல்லா இடத்துலையும் குர்ஆனுடைய வசனங்கள் செவத்துல ஒட்டப்பட்டிருக்குது. எந்த பாதுகாப்பும் கிடைக்காது, அல்லாஹ்வுடைய எந்த பாதுகாப்பும் கிடைக்காது. மேலானவர்களே, அதை நாம முதல்ல ஓதணும், நாம முதல்ல செயல்படுத்தணும். அதை நாம செய்யறதன் மூலமாகத்தான் ரப்புல் ஆலமீன் நமக்கு பாதுகாப்பு கொடுப்பான் மலக்குமார்களை கொண்டு. கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே. வீட்டுல பரக்கத் இல்லையா? வீட்டுல வறுமையாக இருக்குதா? சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சூரத்துல் வாக்கிஆவை ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஓதி வாருங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை வறுமையை விட்டும் பாதுகாப்பான். இன்னைக்கு எத்தனை வீட்டுல இங்க ஓதப்படுது சூரத்துல் வாக்கியா? யாருக்காவது தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? எனக்கு இந்த செய்தி தெரியல, சூரத்துல் வாக்கியா ஓதினா எனக்கு பரக்கத்து கிடைக்கும், சூரத்துல் வாக்கியா ஓதினா எனக்கு இந்த மாதிரி இப்ப வறுமையை விட்டு நான் நீக்கப்படுவேன், இந்த செய்தி எனக்கு தெரியலன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஏன் வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் முஅல்லமா ஓதி முடிச்ச மாணவிகள் இருக்கிறாங்க, தாய்மார்கள் இருக்கிறீங்க. மேலான தாய்மார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்குரிய முழு விஷயத்தையும் வெற்றியும் அல்லாஹு தஆலா நம்ம கையில கொடுத்திருக்கிறான். நம்ம அது பிரகாரம் நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் பாதுகாப்பான். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தஜஅலு புயூதக்கும் மகாபிர், உங்களுடைய வீடுகளை கபரிஸ்தான்களாக, மையத்தை அடக்கம் செய்யக்கூடிய கபரிஸ்தான்களாக ஆக்கி விடாதீர்கள். ஏன் தெரியுமா? அந்த மையத்தை அடக்கம் படக்கம் பண்ணக்கூடிய அந்த கபரிஸ்தான்களை தான் எல்லா விஷயமான விஷ ஜந்துக்கள் இருக்குது, எல்லா விதமான பூச்சிப்பட்டுகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய வீட்டை ஆக்கிக் கொள்ளாதீர்கள். குர்ஆன் ஓதுவதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள், அமல் செய்வதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய வீட்டுல ஒரு காலத்துல பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்குள்ள பரக்கத்து இல்ல. வீட்டுல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் எல்லாம் போயிட்டாங்க, வயசானவங்க எல்லாம் இன்னைக்கு வஃபாத் ஆகிட்டாங்க. எனவே அந்த வயதானவர்கள் இருக்கக்கூடிய காலத்துல அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரே ஒரு முறப்பு, அவர்கள் பார்க்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பார்வையிலேயே மகரிபுடைய பாங்கு சத்தம் கேட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா குர்ஆன் கையில வந்து நிற்கும். அந்த அளவுக்கு அவர்களுடைய பேணுதல் இருந்துச்சு, அவர்களுடைய தரீபத்து இருந்துச்சு. இன்றைக்கு பெரிய மனிதர்கள் வீட்டுல இல்ல, யாரும் சொல்றதுக்கும் ஆள் இல்ல. நம்மளுக்கு எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு தெரிஞ்சு நம்ம தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹுடைய ரஹ்மத்தை எங்கிருந்து எதிர்பார்ப்போம்?
அல்லாஹ்வுடைய பரக்கத்தை எந்த நூல் நிலைமையில் எதிர்பார்ப்போம்? எனவே சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய எங்களுடைய இல்லங்கள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி எங்களுடைய வீட்டை அமைக்க சொன்னாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வீட்டை அமைத்து காட்டி வாழ்ந்து காட்டினார்களோ அது போன்று நாங்கள் எங்களுடைய வீட்டை அமைத்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் நாலா திசையிலும் எங்களுடைய பரக்கத்துகளை கொண்டு வந்து சேர்ப்பான். வாழ்க்கையில் எடுத்து நடக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.